ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாதங்களுக்கு என் வணக்கங்கள். என் பேர் காமேஷ். நான் கொளத்தூர்லேருந்து வரேன். நான் ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்க ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் ஆஸ் அ ஃப்ளோர் இன்ஜினியர். பகவானின் நூற்றி எட்டு நாமங்களான அஷ்டோத்திரத்துலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ashtothram என்னன்னு பார்த்தோன்னா, ஓம் ஸ்ரீ சாய் அசஹாய சஹாயாய நமஹ. இதோட மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா, ஒன் who helps helpless, உதவும் கரம். இது நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம experience பண்ணிட்டு தான் இருக்கோம் சாய்ராம். இது நான் எங்கே பர்சனலாக பெருசாக experience பண்ணேன்னா என்னோடய ஒர்க் பிளேஸில் தான் சாய்ராம். கம்பெனிக்கு ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆயிருக்கும். எந்த ஒரு பெரிய டாக்குமெண்டேஷன் ஒர்க்கும் என்னை பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா அது ஆடிட்டிங் அந்த மாதிரி பெரிய லெவலில் போடுறதுனால நீ மிஸ்டேக் பண்ணுவ விட மாட்டேன்னு சொல்லி விட்டுட்டாங்க. சடனாக ஒரு நாள் என்னோடய பிளான் மேனேஜர் என்னைய வந்து கம்பெனிக்கு வந்த உடனே என்னைய கூப்பிட்டு, இன்னைக்கு ஆஃப்டர்நூன் எனக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும், நாளைக்கு ஆடிட் இருக்குன்னு சொல்லிட்டாரு. எப்போவுமே எனக்கு ஒர்க் வந்து என்னோடய டிபார்ட்மெண்ட் ஹெட் தான் கொடுப்பாரு. அன்னைக்குன்னு பார்த்து என்னோடய பிளான்ட் மேனேஜர் என்னை கூப்பிட்டு கொடுத்தாரு. இது மாதிரி யூஸ்வலாக இருக்காதே அப்படின்னு நான் யோசித்த போது தான் தெரிஞ்சது, அன்றைக்கி என்னோடய டிபார்ட்மெண்ட் ஹெட்டும் வரல, என்னோடய டிபார்ட்மெண்ட் சீனியர்ஸும் வரல. சரி ரிப்போர்ட் தானே, பழசு எதாவது ரெஃபர் பண்ணி காப்பி அடித்து பண்ணிடலான்னு பார்த்தா தான் தெரிஞ்சது, நான் பண்ண வேண்டிய ரிப்போர்ட்டும் பழைய ரிப்போர்ட்டும் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ்ன்ட்டு. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பித்தா ஏகப்பட்ட ஃபார்முலாஸ், எது எந்த ஃபார்முலாஸ்க்கும் ஒரு கிளாரிட்டியே இல்லை. பகவானே நீ தான் ஐயா உதவணும், இன்னைக்கு ஆஃப்டர்நூனுக்குள்ளே ரிப்போர்ட் கொடுக்கணும், நாளைக்கு காலையிலையாச்சும் நான் முடிச்சு கொடுக்கறதுக்கு உதவும் ஐயா அப்படின்னு வேண்டிக்கிட்டே ரிப்போர்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஆஃப் பேஜ் தான் பண்ணியிருப்பேன். எங்கேருந்து வந்தாருன்னு தெரில, அதர் டிபார்ட்மெண்ட் சீனியர் என்னைய தோளில் தட்டி, தம்பி என்னப்பா பண்ணுற அப்படின்னு கேஷுவலாக கேட்டார். ரிப்போர்ட் பண்ணுறதை பார்த்துட்டு நான் கேட்காமலேயே அவர் மொத்த ஃபார்முலாஸையும் மொத்த ப்ரொசீஜரையும் எழுதி வச்சுட்டு ரஃப்லட்டில் ஒரு ஃபோன் நம்பரையும் எழுதி வச்சுட்டு போனார். ஏதாச்சும் டவுட்னா கேளு, நான் உன் டிபார்ட்மெண்ட்டில் போன மாதம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லி மொத்த ப்ரொசீஜரும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டும் போனார். அங்கே வந்தது அவர் இல்லை, சுவாமி தான். கேட்கவே இல்லை, அவராக வந்தார். என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு ஃபார்முலாஸ் மொத்தத்தையும் எழுதி கொடுத்தாரு. இது வந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, கேட்காமல் உதவுபவன் தான் சுவாமி. நினச்சேன் சுவாமி வந்து உதவுனா நல்லா இருக்குமேன்னு. அவர் ரூபத்தில் என்னோட பக்கத்து டிபார்ட்மெண்ட் சீனியர்லேருந்து ஒருத்தர் வந்து ஃபார்முலாஸ் மொத்தத்தையும் எழுதி கொடுத்துட்டு போனார். சுவாமியோட அருளால் ரிப்போர்ட் அன்றைக்கி ஆஃப்டர்நூனே நான் சப்மிட் பண்ணேன். நல்லபடியாக அது ஆடிட்டிங்கும் போயிட்டு வந்துருச்சு. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பண்ணுற எல்லா விஷயத்துலேயும் நமக்கு சுவாமி கூட துணையாக இருப்பார். எந்த விஷயத்துக்கும் பயப்படாமல் துணிஞ்சு பண்ணாலே போதும், சுவாமி நம்ம கூட நிழலாக இருந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பார். ஓம் ஸ்ரீ சாய் அசஹாய சஹாயாய நமக. ஜெய் சாய்ராம்.